நண்பர்களே, நம்ம இப்ப எங்க இருக்கோம்னா, துக்கம் ஹார்பர்ல இருந்து இங்க ஒரு கொரியா மரியா அப்படின்னு சொல்ற ஒரு இடத்துக்கு ஓடி வந்துட்டு இருக்கோம். இது வந்து சரியான ஆழமான கடலுக்கு இடையில ஒரு ஐந்தாறு மலைகள் வந்து இருக்கும். அந்த மலைகள் பக்கத்துல தொழில் பார்க்க போறோம். காட்டுறேன். இப்ப இந்த சிபிஎஸ் நம்ம பார்க்கலாம். இது என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த ஏரியா தான் கரை. இது வந்து நம்ம இப்ப வந்திருக்க இடம். இந்த மாதிரி தெரியுது, தெரியாது? கிரீன் கலர் தெரியுதா? இதெல்லாம் மலை தான். காற்று அதிகமாக இருக்கு, நல்லா இல்லையா? கண்ட்ரோல் பண்ண முடியல. இது வந்து பெரிய மலை. இப்போ நம்ம ஒரு சின்ன மலைக்கு பக்கத்துல போறோம், அதை உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே லைன்ல இருங்க. இந்த ஏரியா மொத்தத்துல ஆழ்கடல் அதிகமா உள்ள இடம், காவு அதிகமா இருக்குது இந்த ஏரியாக்குள்ள. சுத்தி போட்டு இல்லை. எங்களுக்கு முன்னாடி எங்களுடைய கூட்டு போட்டு ஒரு போட்டு போயிட்டு இருக்கு, ஒரு சின்ன போட்டு. இப்போ சொன்னேன்ல, அந்த சிபிஎஸ்ல பார்த்தோமா, அந்த இடத்துல உள்ள மலையை உங்களுக்கு நேரா காட்டுறேன். அப்ப பக்கமா தான் வந்திருக்கு பாருங்க. கடலுக்கு நடுவுல எவ்வளவு உயரமான ஒரு மலை இருக்கு பார்த்தீங்களா? இதுவே சிபிஎஸ் இல்லாத காலகட்டங்கள்ல இந்த மாதிரி ஆழ்கடலில் மூழ்கி வர்ற கப்பல்கள் இந்த இடத்துல மோதுறதுக்கு எவ்வளவு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா இப்ப உள்ள காலகட்டத்துல நவீனமான தொழில் கருவிகள் இருக்கிறதுனால இப்போ ஒரு பெரிய விஷயமே இல்லை. இதுல வந்து மேப்பு சிபிஎஸ்ல ஒரு படம் மாதிரி போட்டு காமிச்சு அதை நம்ம காட்டணும்னா அந்த டேஞ்சர் அப்படி எல்லாம் போட்டுருவாங்க. ஆனா நம்முடைய முன்னோர்கள் பழைய காலத்துல இந்த மாதிரி கருவிகளை கண்டுபிடிக்காத காலத்துல எப்படி இருந்திருக்கும்? அதுக்கு பக்கத்துல ஒரு பெரிய மலை ஒன்று இருக்கு, உங்களுக்கு பார்த்தா தெரியுமான்னு தெரியல. இதை விட அது பெரிய மலை. உங்களுக்கு பனிமூட்டத்துக்கு அந்த மலை உங்களுக்கு தெரியும். இந்த இப்ப பக்கத்துல போனா தெரியும். நம்ம இப்ப அது பக்கத்துல போக போறது இல்லை, நம்ம கொஞ்சம் வேற இடத்துக்கு போறோம். கனவா தொழில் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 150 நாட்டிக்கல் வந்து துக்கத்துல இருந்து இங்க வந்திருக்கோம் நாங்க. இந்த தெரியுதாங்க அந்த மலை? நம்ம முதல்ல காட்டின மலையோட பெருசா இருக்கா? அந்த மலை கடலுக்குள்ள எப்படி இருக்கு? இருக்கு. இந்த மலையை விட
இந்த மலை எவ்வளோ உயரமாக இருக்குது பார்த்தீங்களாங்க? கடல் மட்டத்துலேருந்து பரவாயில்லாத உயரமாக இருக்குது பார்த்தீங்களா?
இந்த மாதிரி மிகப்பெரிய மலைகள் வந்து பனிமூட்டத்துக்கு, அதாவது பனிமூட்டம் அதிகமாக இருக்கிற நேரத்தில் எப்படி தெரியும்? தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லையில. இந்த மாதிரி சிபிஎஸ் எல்லாம் இருக்கு, கண்டுபிடிக்க முடியாத காலகட்டங்களில் எவ்வளவு கப்பல்கள் விபத்துக்குள்ளாயிருக்கு. இதை உங்கள்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தான் இந்த வீடியோ.